Praise the Lord. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த வாழ்வு தரும் உணவு பகுதிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். St Jude 74 channel வழியாக ஆண்டவருடைய இறை வார்த்தையை உங்களுக்கு அறிவிப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கிற செய்தி என்னவென்றால், சிலுவையை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய கத்தோலிக்க திரு அவையின் கோயில்களிலே இந்த இயேசுவின் பாடுபட்ட சிலுவையை வைத்திருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். கோயிலின் மைய பகுதிகளிலே, எல்லா கோயில்களிலும் மைய பகுதியிலே இந்த பாடுபட்ட சிலுவையை வைத்திருப்பார்கள். அதே நேரத்திலே இந்த இயேசுனுடைய பாடுபட்ட சிலுவையை நம்முடைய வீடுகளிலே வைக்கலாமா? நம்முடைய வீடுகளில் வைத்து அதை வழிபடலாமா? அது சரிதானா? நம்முடைய வீடுகளில் வைத்து வழிபடுகிற பொழுது நமக்கு துன்பத்திற்கு மேல் துன்பம் வருகிறது என்று சொல்லி பெரியவர்கள், முதியவர்கள் சொல்லுவதை நாம் கேட்டிருக்கிறோம். அவர்கள் அனுபவம் பெற்றவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த இயேசுவின் பாடுபட்ட அந்த சிலுவையை நம்முடைய வீடுகளிலே வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் நம்முடைய வீட்டில் உள்ளவர்களுக்கு துன்பத்திற்கு மேலே துன்பம் வந்து சேரும். அதனால் ஒருபோதும் அந்த காரியத்தை செய்யக்கூடாது என்று பல நபர்கள், பல முதியவர்கள், பல பெரியவர்கள் சொல்லுவதை நாம் கேட்டிருக்கிறோம். இது உண்மைதானா? இதை குறித்து கடவுளுடைய வார்த்தை நமக்கு என்ன கற்றுத்தருகிறது, கடவுளுடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்பதை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இதை குறித்து தெளிவாக பார்ப்போம் வாருங்கள். வீட்டிலே இயேசுவின் பாடுபட்ட சிலுவையை வைக்கிற பொழுது அந்த வீட்டிலே ஏற்கனவே துன்பங்கள் இருந்தாலும், பிரச்சனைகள் இருந்தாலும், போராட்டங்கள் இருந்தாலும் இதை வைத்து நாம் வழிபடுவோம் என்று சொன்னால் அது இன்னும் அதிகமான துன்பத்தை, துன்பத்திற்கு மேல் துன்பத்தை அது கொடுக்கிறது என்று அநேக நபர்கள் கூறுவதை நாம் கேட்டிருக்கிறோம். உண்மையாகவே அது அப்படித்தானா? அப்படித்தான் அது நடக்கிறதா என்று நாம் பார்த்தால் நிச்சயமாக அது அப்படி இல்லை. ஏன் அப்படி இல்லை என்றால், எந்த ஒரு குடும்பமாக இருந்தாலும், இந்த உலகத்திலே பிறந்த எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும், அந்த மனிதனுக்கு அல்லது அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு துன்பம் என்பது இடைவிடாமல் அவர்களுக்கு அது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எந்த குடும்பத்தை எடுத்துக்கொண்டாலும் துன்பம் இல்லாத குடும்பம் இந்த உலகத்திலே இல்லை. அப்படி இருக்கிற பொழுது நாம் இந்த இயேசுவினுடைய பாடுபட்ட சிலுவையை நம்முடைய வீட்டிலே வைத்து வழிபடுவதனால்தான் துன்பம் அதிகமாக வருகிறது என்று சொன்னால் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
அந்த வீட்டிலே அந்த இயேசுவின் பாடுபட்ட சிலுவை இல்லை. அப்படி இல்லாமல் இருந்த பொழுதுமே அந்த வீட்டிலே துன்பங்கள், கஷ்டங்களும் போராட்டங்களும் இருந்து கொண்டுதானே இருக்கிறது. அப்படி என்றால் இந்த இயேசுவின் பாடுபட்ட சிலுவையை நம்முடைய வீடுகளிலே வைப்பதினால் துன்பம் நமக்கு அதிகமாக வருகிறது என்று சொல்லுவது அது ஒரு உண்மை அல்ல, அது ஒரு பொய்யான காரியம் என்பதை நாம் மிக தெளிவாக முதலில் அறிந்திருக்க வேண்டும். அப்படி என்றால் இந்த உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் துன்பம் உண்டு. அந்த துன்பம் இந்த பாடுபட்ட சிலுவையை வைக்கிறதுனால் வருகிறது என்பது இல்லை. அதை வைத்தாலும் அதை வைக்காமல் இருந்தாலும் வீட்டில் உள்ளவர்களுக்கு துன்பம் கண்டிப்பாக வரும். இந்த உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த துன்பம் உண்டு என்றுதான் ஆண்டவருடைய வார்த்தையும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பாருங்கள், யோவான் 16வது அதிகாரத்திலே 33வது வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படி நமக்கு கற்றுத்தருகிறார். உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்றார். பாருங்கள், உலகத்திலே நமக்கு துன்பம் உண்டு. இந்த பாடுபட்ட சிலுவையை வைத்திருந்தாலும் துன்பம் உண்டு, அதை வைக்காமல் இருந்தாலும் துன்பம் உண்டு. அப்படி என்றால் இந்த பாடுபட்ட சிலுவையை நாம் வீட்டிலே வைக்கலாமா என்றால் கட்டாயம் வைக்க வேண்டும், கட்டாயம் வைக்க வேண்டும். ஏனென்றால் அதை குறித்து மிக சிறப்பான காரியங்கள் அநேக இருக்கின்றன. எனவே ஆண்டவரே சொல்கிறார், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உலகத்திலே உங்களுக்கு துன்பம் உண்டு, நான் அதை வெற்றி கொண்டேன், எனவே என்னை நம்பியிருக்கிற நீங்களும் அதை வெற்றி கொள்வீர்கள் என்று சொல்லி அந்த ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்கலாம். அப்படி என்றால் சிலுவையை வீட்டில் வைத்து நாம் அதை வணங்க வேண்டும், அதை ஆராதிக்க வேண்டும். நிச்சயமாகவே நம்முடைய வீடுகளிலே அதை வைக்க வேண்டும். இயேசுவின் பாடுபட்ட சிலுவையை ஏன் நாம் வீடுகளில் வைக்க வேண்டும் என்று பார்த்தால் அதற்கு சில குறிப்பிட்ட அற்புதமான காரியங்கள் இருக்கின்றன. இப்போ நாம் பார்த்தோம், வீடுகளிலே, நம்முடைய வீடுகளிலே கோயில்களில் எப்படி வைத்திருக்கிறார்களோ அதுபோல சிறிதாக நம்முடைய வீடுகளிலே இயேசுவின் பாடுபட்ட சிலுவையை வைக்கலாம். அதை வைத்தால் அதனால் நமக்கு கிடைக்கிற நன்மை என்ன என்று நாம் பார்க்க வேண்டும். முதலில் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்கிறது பாருங்கள். எபிரேயர் 12வது அதிகாரத்திலே 2வது வார்த்தை சொல்கிறது, நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். அவர் தாம் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவை பொருள்படுத்தாமல் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். இப்போது கடவுளது அரியணையின் வலப்பக்கத்தில் அவர் வீற்றிருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய தந்தை, நம்முடைய சகோதரர், நம்முடைய நண்பர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த சிலுவையை இழிவை பொருள்படுத்தாமல் அதை ஏற்றுக்கொண்டார். அவர் அதை ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால் நம்முடைய வீடுகளிலே நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமான காரியமாயிருக்கிறது. அவரே அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், சிலுவையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், அந்த சிலுவையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எனவே தான் அந்த ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு எப்படி கற்றுத்தருகிறது என்றால், ஆம், இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். அந்த சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிற இயேசுவின் மீது தான் நம்முடைய கண்களை பதிய வைக்க முடியும். அப்படி ஒரு காரியம் நமக்கு இல்லை என்று சொன்னால், அந்த சிலுவையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய உருவம் இல்லை என்று சொன்னால், நாம் ஒரு வெறுமையான ஒரு சிலுவையிலே நம்முடைய கண்களை பதிய வைப்பதனால் என்ன அர்த்தம் இருக்கிறது? ஒரு அர்த்தமும் இல்லை. எனவே தான் அவர் சொன்னார், இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். எனவே சிலுவையிலே அறையப்பட்ட அந்த பாடுபட்ட சிறுபத்திலே காணப்படுகிற அந்த இயேசுவின் மீது நம்முடைய கண்களை நாம் பதிய வைக்க வேண்டும். அதை பார்க்க வேண்டும், அதை உற்று பார்க்க வேண்டும், அதை உற்று பார்த்து ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. அப்பொழுதுதான் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும் என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுத்தருகிறது. அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையை ஏற்றுக்கொண்டார். அவர் சிலுவையை ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால் நாமும் நிச்சயமும் நிச்சயமாக அந்த சிலுவையை நம்முடைய வீட்டிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்முடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்முடைய கண்களிலே அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரை உற்று நோக்கி நாம் பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் இயேசு கிறிஸ்துவுக்கு எப்படி கடவுளுடைய அரியணையின் வலப்பக்கத்தில் இடம் கிடைத்ததோ அதுபோல நமக்கும் இடம் கிடைக்கும் என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவே கோயில்களிலே, கோயிலின் மத்தியிலே எப்படி இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுபட்ட சிலுவையை வைத்திருக்கிறார்களோ அதுபோல நம்முடைய வீடுகளிலும் நாம் அதை வைத்திருக்கலாம். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நாம் வீடுகளில் அப்படி வைத்திருந்தாலும் நமக்கு துன்பம் உண்டு, நமக்கு துன்பம் உண்டு. ஆனால் அந்த துன்பம் எப்படிப்பட்ட துன்பம், நாம் அப்படி வைத்திருக்கிறதுனாலே நமக்கு வருகிற துன்பம் எப்படிப்பட்ட துன்பமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுத்தார். உலகிலே யோவான் 16:33 சொன்னார், உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், துணிவாக இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டேன், அதுபோல நீங்களும் வெற்றி கொள்வீர்கள் என்று சொன்னார். அப்படி என்றால் துன்பம் என்றால் என்ன என்பது நமக்கு மிக தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். இந்த உலகத்திலே மனிதர்களை பார்க்கிற பொழுது மனிதர்கள் சொல்லுகிறார்கள், எனக்கு துன்பத்திற்கு மேல் துன்பம், என்னுடைய குடும்பத்திலே துன்பத்திற்கு மேல் துன்பம் என்று சொல்லுகிறார்கள்.
அப்படி என்றால் அந்த துன்பம் என்றால் என்ன? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் அந்த துன்பம் இருந்தது. அவர் சொல்லுகிறார், உங்களுக்கும் இந்த உலகத்திலே வாழ்கிற உங்களுக்கும் இந்த துன்பம் உண்டு என்று சொல்கிறார். அப்படி என்றால் இந்த துன்பம் இரண்டு வகையாக இருக்கிறது. இரண்டு வகையான துன்பம் இந்த உலகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. ஒன்று நாம் தீமை செய்வதனால் வருகிற துன்பம். இன்னொன்று நாம் நன்மை செய்வதனால், ஒரு மனிதனுக்கு நன்மை செய்வதனால் வருகின்ற துன்பம் என்று சொல்லி ஆண்டவர் இந்த துன்பத்தை அழகாக வேறுபடுத்தி காட்டுகிறார். பாருங்கள், 1 பேதுரு 4வது அதிகாரத்திலே 15-16 சொல்லப்பட்டிருக்கிறதை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும். உங்களுக்கு வரும் துன்பங்கள் நீங்கள் கொலைஞராகவோ திருடராகவோ தீமை செய்பவராகவோ பிறர் காரியங்களில் தலையிடுபவராகவோ இருப்பதால் வந்ததாக இருக்கக்கூடாது. மாறாக நீங்கள் கிறிஸ்தவராய் இருப்பதால் துன்புற்றால் அதற்காக வெட்கப்படலாகாது. அந்த பேரின் பொருட்டு கடவுளை போற்றி புகழுங்கள் என்று சொல்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உலகத்திலே உங்களுக்கு துன்பம் உண்டு. அந்த துன்பத்தை நான் ஜெயித்தேன், அதுபோல என்னை நம்பியிருக்கிற நீங்களும் அதை வெற்றி கொள்வீர்கள் என்று சொன்னார். ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துனுடைய பாடுபட்ட சிலுவையை வைப்பதனாலும் நம்முடைய வீட்டில் துன்பம் உண்டு. அதை வைக்காமல் இருந்தாலும் துன்பம் உண்டு. ஆனால் வைத்தால், அதை பாடுபட்ட சிலுவையை வைத்தால் நமக்கு என்ன துன்பம் வரும், அதை வைக்காவிட்டால் என்ன துன்பம் இருக்கும் என்பதைத்தான் ஆண்டவர் இங்கு நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார். பாருங்கள், நமக்கு வருகின்ற துன்பங்கள் நாம் கொலை செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்து வந்த துன்பமாக இருக்கக்கூடாது. உடனே நீங்கள் நினைக்கலாம், நான் போய் எங்கே கொலை செய்தேன், யாரை கொலை செய்தேன் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், தன்னுடைய சகோதரனை அல்லது சகோதரியை வெறுக்கிறவன் கொலைகாரன் என்று சொல்லுகிறார். இப்போ சகோதரனையும் ஒரு சகோதரியையும் வெறுக்கிறான். அதாவது நம்ம கூட பிறந்தவர்கள் தான் சகோதரன் சகோதரி அல்ல. நாம் பார்க்கிற ஒவ்வொருவருமே நம்முடைய சகோதர சகோதரிகள். அந்த சகோதர சகோதரிகளை நாம் வெறுக்கிறோம் என்று சொன்னால் நாம் கொலைகாரர்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் கொலைஞராகவோ இப்படி கொலை செய்பவராகவோ, அதாவது சகோதர சகோதரிகளை வெறுப்பது கொலை. எனவே வெறுக்கக்கூடாது. இப்படி வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தால் துன்பம் வரும். கொலைஞராகவோ திருடராகவோ, பொருட்களை நாம் திருடுவது, பிறர் உடைமைகளை நாம் திருடுவது, இப்படி திருடராகவோ பிறர் காரியங்களில் தலையிடுபவராகவோ, பிறர் காரியங்களில் நாம் தலையிடுபவராகவோ, நம்முடைய வேலையை பார்த்து கொண்டு நாம் சும்மா இருக்க வேண்டியதுதான் நம்முடைய அவசியம். ஆனால் நாம் அப்படி இருப்பதில்லை. பிறருடைய காரியங்களிலே தலையிட்டு அவர்களுக்குள்ளாய் குழப்பத்தை ஏற்படுத்தி அதனால் நாம் துன்பத்தை பெற்றுக்கொள்கிறோம். இன்னும் தீமை செய்பவராகவோ, தீமையான காரியங்களை நாம் செய்வதனாலே, நமக்கு துன்பம் வருகிறது. இப்படி வருவதனாலோ இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட காரியங்களால் வரக்கூடிய துன்பமாக நமக்கு வருகின்ற துன்பம் இருக்கக்கூடாது. இது துன்பம் அல்ல, இது துன்பம் அல்ல. அப்போ இப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் விரும்புவதில்லை. இதெல்லாம் விரும்புவதில்லை. நீங்கள் கொலைஞராகவோ, அதை கொலை செய்பவராகவோ, திருடராகவோ, தீமை செய்பவராகவோ, பிறர் காரியங்களில் தலையிடுபவராகவோ இருப்பதால் இந்த துன்பம் வந்ததாக இருக்கக்கூடாது. மாறாக நமக்கு துன்பம் வர வேண்டும், துன்பம் நமக்கு வேண்டும், அந்த துன்பம் வேண்டும், அந்த துன்பத்தை வேண்டும் என்று சொல்லி நம்முடைய ஆண்டவருடைய சீடர்களும் ஆண்டவருக்காக வாழ்ந்த புனிதர்களும் அந்த துன்பத்தை அவர்கள் நேசித்தார்கள். துன்பம் எங்களுக்கு வேண்டும் ஆண்டவரே, எங்களுக்கு அந்த துன்பத்தை தாங்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் கொலை செய்யவில்லை, திருடவில்லை, அவர்கள் தீமை செய்யவில்லை, பிறருடைய காரியங்களிலே அவர்கள் தலையிட்டு துன்பத்தை அவர்கள் வருவித்துக் கொள்ளவில்லை. அவர்கள் கேட்ட துன்பம் என்னவென்று சொன்னால், அவர்கள் நல்லவர்களாக, நேர்மையானவர்களாக, உண்மை உள்ளவர்களாக, நீதி உள்ளவர்களாக இந்த உலகத்திலே அவர்கள் பிறருக்கு வாழ்ந்ததினால், நன்மை செய்வதனால், ஒரு மனிதனுக்கு நன்மை செய்வதனால் அந்த மனிதன் இந்த நன்மை செய்த மனிதனுக்கு துன்பத்தை கொடுத்தான். இப்படிப்பட்ட துன்பத்தை தான் இந்த புனிதர்களும் இந்த சீடர்களும் கேட்டு பெற்றுக்கொண்டார்கள். ஆண்டவரே, எங்களுக்கு இந்த துன்பத்தை தாருங்கள் என்று சொல்லி. எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் அப்படித்தான் வந்தது. அவர் சென்றமிடமெல்லாம் நன்மை செய்து கொண்டே சென்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நன்மை செய்து கொண்டே சென்றதினாலே அவருக்கு துன்பத்திற்கு மேலே துன்பம் வந்தது. அதுபோலதான் நாமும் இப்படி நன்மை செய்து கொண்டு செல்கிற பொழுது அதனால் வருகின்ற துன்பத்தை தான் ஆண்டவர் துன்பம் என்று சொல்லுகிறார். எனவே அந்த துன்பத்தை நான் வெற்றி கொண்டேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்படி என்றால் நாமும் அதுபோல இப்படிப்பட்ட துன்பங்களை நேர்மையாய் நடப்பதினால், உண்மையாய் நடப்பதினால், நீதியாய் நடப்பதினால், நன்மை பிறருக்கு நன்மை செய்வதனால் வருகின்ற துன்பங்களாய் இருக்க வேண்டும். அதற்காக நம்ம வெட்கப்படக்கூடாதான்.
அதை நாம் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? அந்த பேரின் பொருட்டு இப்படி செய்கிறவர்கள்தான் கிறிஸ்தவன். கிறிஸ்தவன் இப்படி செய்தவர் தான் கிறிஸ்தவன். அதனால நீங்கள் கிறிஸ்தவர்களாய் இருப்பதால் துன்புற்றால் என்று சொல்கிறார். கிறிஸ்தவர்களாய் இருப்பது என்பது இந்த நன்மையான காரியங்களை செய்வதுதான் கிறிஸ்தவன். இந்த நன்மையான காரியங்களை செய்வதனால் நீங்கள் துன்புற்றால் அந்த பெயரின் பொருட்டு கடவுளை போற்றி புகழுங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதனால் துன்பம் உண்டு, துன்பம் உண்டு. எனவே ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுபட்ட சிலுவையை நாம் வீட்டில் வைத்திருப்பதனால்தான் துன்பத்துக்கு மேல் துன்பம் வருகிறது என்பது பொய், அது உண்மை அல்ல. அது இல்லாமல் இருந்தாலும் ஒரு வீட்டிலே துன்பம் உண்டு, துயரம் உண்டு, கஷ்டம் உண்டு. ஆனால் இந்த பாடுபட்ட சிலுவத்தை நான் வைத்திருக்கிற பொழுது, அதை நோக்கி நம்முடைய கண்களை பதிய வைக்கிற பொழுது, அதை நோக்கி நாம் ஜெபிக்கிற பொழுது, இந்த துன்பங்கள் நன்மை செய்வதனால் வந்த துன்பங்களாக இருந்தாலும் சரி, வேறு எந்த துன்பமாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து நாம் விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, எனவேதான் சிலுவையை குறித்து சொல்லும் பொழுது சிலுவை என்பது அன்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிலுவையின் பொருள் என்ன என்று சொன்னால் சிலுவை என்பது அன்பு என்று சொல்லுகிறார்கள். ஆம், இந்த சிலுவை அன்பு மாத்திரம்தானா? இல்லை. இந்த சிலுவையானது ஒரு மனிதனுக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது. இந்த சிலுவையானது ஒரு மனிதனுக்கு நம்பிக்கையிலே அவனை வழி நடத்துகிறது. அந்த நம்பிக்கையிலே அவனை நிறைவடைய செய்கிறது. இந்த சிலுவையானது ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. இந்த சிலுவையானது மகிழ்ச்சியை மாத்திரமல்ல, அது கடவுளுடைய வல்லமையை பெற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த சிலுவையானது வெற்றியின் அடையாளமாய் இருக்கிறது. இந்த சிலுவை வெற்றியின் அடையாளம். சிலுவை என்பது வெற்றியின் அடையாளம்தான். எனவே இது ஒரு வெற்றியின் அடையாளமாக இருக்கிறது. எனவே வெற்றியின் அடையாளம் என்று சொல்வதை ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பாருங்கள், கொலோசெயர் 2வது அதிகாரத்திலே 15வது வார்த்தையிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. தம் சிலுவையினால் கிடைத்த வெற்றியால் ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர் ஆகியோரின் படைக்கலன்களை கிறிஸ்து பிடுங்கிக் கொண்டு அவர்களை இகழ்ச்சிக்கு உள்ளாக்குமாறு ஊர்வலமாக இழுத்து சென்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சிலுவை ஒரு வெற்றியின் அடையாளம். இந்த சிலுவை ஒரு வீட்டிலே இருக்கிறது, இந்த பாடுபட்ட சிலுவை ஒரு வீட்டிலே இருக்கிறது என்று சொன்னால் அந்த வீட்டிற்கு வெற்றி.
அந்த வீட்டிற்கு மகிழ்ச்சி, அந்த வீட்டிலே உள்ளவர்களுக்கு நம்பிக்கை, அவர்கள் அந்த நம்பிக்கையிலே வழிநடத்தப்படுவார்கள். அந்த வீட்டிலே உள்ளவர்கள் அதை நம்புகிற பொழுது, அதை வழிபடுகிற பொழுது அவர்களுக்கு ஆண்டவருடைய ஆற்றலை அது பெற்றுக் கொடுக்கிறது. எனவே இப்படிப்பட்ட எல்லா காரியங்களையும் பெற்றதுதான் இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுபட்ட சிலுவை. எனவே இதை நாம் வீட்டில் வைத்திருக்க வேண்டுமா, வைத்திருக்க வேண்டாமா? கண்டிப்பாக இதை நாம் வீட்டில் வைத்திருக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. இதை குறித்து அனுபவத்தை பெற்ற அனுபவம், இதை குறித்த அனுபவத்தை பெற்ற புனித பவுல் இதை குறித்து என்ன சொல்கிறார் என்று பாருங்கள். என்ன சொல்கிறார்? கலாத்தியர் 6வது அதிகாரத்திலே 14வது வார்த்தையிலே சொல்கிறார், நானும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேறு எதை பற்றியும் ஒருபோதும் பெருமை பாராட்ட மாட்டேன். அதன் வழியாகவே என்னை பொறுத்தவரையில் உலகம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது, உலகை பொறுத்தவரையில் நானும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பாருங்கள், எவ்வளவு ஆழமாக, எவ்வளவு அற்புதமாக இந்த ஆண்டவருடைய சிலுவையை பற்றிய செய்தியை, சிலுவையை பற்றியதை அவர் அனுபவித்திருக்கிறார் என்று பாருங்கள். அவர் இந்த உலகத்திலே காணப்படுகிற எந்த ஒரு காரியத்தை குறித்தும் அவர் பெருமை பாராட்ட மாட்டார். எதை குறித்து மாத்திரம்தான் பெருமை பாராட்டுவாராம்? ஆண்டவருடைய சிலுவையை குறித்து மாத்திரம்தான் அவர் பெருமை பாராட்டுவார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. நானும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையே அன்றி வேறு எதை பற்றியும் ஒருபோதும் பெருமை பாராட்ட மாட்டேன். அதன் வழியாகவே என்னை பொறுத்தவரையில் உலகம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது, உலகை பொறுத்தவரையில் நானும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி புனித பவுல் நமக்கு விளக்கம் கொடுக்கிறார். பாருங்கள், எவ்வளவு அற்புதமான ஒரு காரியம் சிலுவை. இயேசுவின் பாடுபட்ட சிலுவை எவ்வளவு ஒரு அற்புதமான காரியம். இதை யார் புரிந்து கொள்ள முடியாது, இந்த காரியத்தை யார் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லி அதையும் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. பாருங்கள், ஆம், இதை யார் புரிந்து கொள்ள மாட்டார்கள், இதை யார் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுத்தருகிறது. 1 கொரிந்தியர் 1வது அதிகாரத்திலே 18வது வார்த்தையிலே இதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், சிலுவை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே, ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பார்த்தீர்களா என் அன்பு சகோதர சகோதரிகளே? சிலுவையை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமை. இந்த உலகத்திலே மடையர்களாக, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவையை குறித்த செய்தியை விசுவாசிக்கிறவர்களாக இருக்கிறவர்களுக்கு இந்த செய்தியானது மடமை. அது மடமை. அது அவர்களுக்கு புரியாது. அது அவர்களுக்கு பைத்தியமாக தோன்றும். அது ஒரு மடமையாக அவர்களுக்கு தோன்றுகிறது சிலுவையை பற்றிய செய்தி. ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளுடைய வல்லமை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சிலுவை, இயேசுவின் பாடுபட்ட சிலுவையை நாம் வீடுகளில் வைத்திருக்க வேண்டும். அதை நம்முடைய அந்த சிலுவையிலே நம்முடைய கண்களை பதிய வைக்க வேண்டும். அப்படி பதிய வைக்கிற பொழுது நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள் ஏராளமான காரியங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். எனவே நிச்சயமாகவே நாம் இந்த சிலுவையை, இந்த பாடுபட்ட இயேசுவின் பாடுபட்ட சிலுவையை நம்முடைய வீடுகளிலே வைத்து நாம் அதை வணங்க வேண்டும், அதை வணங்க வேண்டும், அதை ஆராதிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு, ஆம், ஆண்டவர் அந்த சிலுவையின் வழியாக நம்பிக்கையை நமக்கு தருகிறார், மகிழ்ச்சியை தருகிறார், வெற்றியை தருகிறார், அன்பை நமக்கு பொழிகிறார். ஆம், இன்னும் இதற்கு மேலாக ஆண்டவருடைய பக்கத்திலே, கடவுளுடைய பக்கத்திலே நமக்கு இடமும் பெற்று தருகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் இதை போல ஏராளமான மனிதர்கள் இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இதை நாம் வைத்துக் கொள்ளலாம், இதை நாம் வீடுகளில் வைக்க வேண்டும், இதை வீடுகளில் வைத்து இதை நம்முடைய கண்களை அதில் பதிய வைக்க வேண்டும். அப்பொழுது இப்படிப்பட்ட எல்லா ஆரோக்கியமான நலன்களையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே நாம் எந்தவித சந்தேகம் இல்லாமல், எந்தவித பதட்டமும் இல்லாமல், எந்தவித குளறுபடிகளும் இல்லாமல் நாம் நம்முடைய வீடுகளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாடுபட்ட சிலுவையை வைத்து நாம் அதை வணங்குவோம், நாம் அதை ஆராதிப்போம். ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.